Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சேரி மலையிலிருந்து தெற்க பெதப்பம்பட்டி வர்ற வழியில் நாலு ஏக்கர் இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு. இந்த தார் ரோட்டு கிழவரமாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது. அதனால் வாட்டர் சோர்ஸ் வந்து இந்த ஏரியாவில் எப்பயுமே கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது லேண்டு. இது ஃபுல்லாமே சேருங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லாக மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு கடு நாலு கடு வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் தண்ணி வந்துடுங்க. ஒரு ஏக்கராக்கு இத்தனை மணி நேரம்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பக்கத்துலேயே குளம் இருக்கிறதுனால வாட்டர் சோர்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு இந்த பூமியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சூலூர் போகிற மெயின் ரோடு ரொம்ப பக்கங்க. ஒரு ஒன்றரை டு ரெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா சூலூர் மெயின் ரோடு டச் ஆகிக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்ப பக்கம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நாலு ஏக்கர் தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டை நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து நல்ல பூமியோட மண்கண்டம் வந்து பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் பூமி. அதே மாதிரி பூமிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா குழியோ அப்புறம் அந்த பாறையோ டவர் லைன் கிராசிங்கு இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. நல்ல ஒரு ப்ளைனான லேண்டு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே இது மாதிரி வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டு வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல க்ரோத் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க இந்த லேண்டு. தார் ரோடு ஃபேஸிங்கு ஒரு முந்நூறு அடிக்கு மேலே தான் வருங்க. அது கம்மியாக ஆகாது. முந்நூறு அடிக்கு மேலே ஒரு நானூறு அடி பக்கம் ரோடு ரோடு ஃபேஸிங் வந்துருங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரு ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ரேட் கோட் பண்ணியிருக்காங்க. பூமியை வந்து நீங்கள் நேரில் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒன்று ஒன்று ரெண்டு அதை அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா கிளியராக இருக்குதுங்க. எல்லா பத்திரமே ஒரிஜினல் பத்திரம் முதற்கொண்டு எல்லாமே பர்ஃபெக்டாக ஒரு கையில் வச்சுருக்காரு. நீங்கள் லேண்டை வந்து பார்த்துட்டு ஓகேன்னு பேசினீங்கன்னா ஒரு மினிமம் அமௌண்ட் ஒரு டோக்கன் போட்டு நீங்கள் பேப்பர் வாங்கி லீகலுக்கு கொடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி.